வாங்க, இந்த டிபேட்டுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பேச போற விஷயம் ம், நம்ம எல்லாருடைய வாழ்க்கையும் நம்ம வேலைகளையும் மாத்த போற ஒரு பெரிய சக்தி. அதுதான் செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ. இப்போ எல்லா இடத்துலயும் இத பத்தி தான் பேச்சு. ஏஐ நம்ம வேலைகளையெல்லாம் காலி பண்ணிடுமா, இல்ல நாம நினைச்சு பார்க்காத அளவுக்கு புது புது வேலை வாய்ப்புகளை உருவாக்குமா? இதுதான் இன்னைக்கு நாம விவாதிக்க போற முக்கியமான கேள்வி. தற்போதைய தொழில்நுட்ப ஆய்வுகளையும் அது ஏற்படுத்துற தாக்கங்களையும் வச்சுதான் நாம இத அலச போறோம். என்ன பொறுத்த வரைக்கும் ஏஐங்கிறது வந்து வேலை வாய்ப்போட ஒரு பரிணாம வளர்ச்சி. மனுஷங்களோட திறமையை அதிகப்படுத்தி புது சாத்தியக்கூறுகளை உருவாக்குற ஒரு சக்தி வாய்ந்த கருவி. அவ்வளோதான்.
நான் இத கொஞ்சம் வேற மாதிரி பார்க்கறேன். ஏஐங்கிறது ஒரு கருவி மட்டும் இல்ல, அது ஒரு மிகப்பெரிய சமூக பொருளாதார மாற்றம். இதனால உடனடியா ஏற்பட போற வேலை இழப்புகளையும் சமூகத்துல உண்டாக போற ஏற்றத்தாழ்வுகளையும் பார்க்கும்போது இதோட எதிர்மறை விளைவுகளை பத்தி நாம இன்னும் அதிகமா கவலைப்படணும்னு நான் நினைக்கிறேன். வாய்ப்புகளை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இதனால வர்ற ஆபத்துகளை நாம சரியா புரிஞ்சுக்கணும்.
சரி, நான் ஏன் அப்படி சொல்றேன்னு விளக்கமா சொல்றேன். ஏஐ வந்து வேலைகளை மொத்தமா அழிக்காது, ஆனா அதோட தன்மைய நிச்சயம் மாத்தும். பல வருஷமா மனுஷங்க செஞ்சுகிட்டு இருந்த ஒரே மாதிரியான சலிப்பான வேலைகளை இது தானியங்கப்படுத்துது. உதாரணத்துக்கு, ஒரு பெரிய கம்பெனில ஆயிரக்கணக்கான பில்களை சரிபார்த்து அதை கணக்குல ஏத்துறது, இல்ல மாசம் மாசம் ஒரே மாதிரி ரிப்போர்ட் தயார் பண்றது, இல்ல கஸ்டமர்ஸ் கேக்குற அடிப்படை கேள்விகளுக்கு பதில் சொல்றது. இந்த மாதிரி வேலைகளுக்கு பெரிய மூளையோ படைப்பாற்றலும் தேவையில்லை. ஏஐ இந்த வேலைகளை எடுத்துக்கும்போது மனுஷங்க அவங்களோட நேரத்தையும் திறமையும் இன்னும் முக்கியமான விஷயங்கள்ல பயன்படுத்தலாம்.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா அந்த முக்கியமான விஷயங்கள் என்ன? ஒரு கால் சென்டர்ல வேலை பார்க்குற ஒரு ஐநூறு பேரு வேலையை ஒரே ஒரு அட்வான்ஸ்ட் ஏஐ சாட்பாட் எடுத்துக்குதுன்னு வச்சுப்போம். அந்த ஐநூறு பேரும் அடுத்த நாளே கம்பெனியோட ஸ்ட்ராட்டஜி அட்வைசர் ஆக முடியுமா? யதார்த்தம் அது இல்லையே.
நல்ல கேள்வி. நிச்சயம் முடியாது. ஆனா அவங்களுடைய பங்கு மாறும். ஒரு கணக்காளரை எடுத்துக்குவோம். முன்னாடி அவரோட பாதி நாள் நம்பர்ஸ சரி பார்க்கறதுலயே போயிடும். இப்போ ஏஐ சாஃப்ட்வேர் அதை ஒரு மணி நேரத்துல செஞ்சிடுது. அப்போ மீதி நேரத்துல அவர் என்ன செய்வாரு? தன்னோட வாடிக்கையாளரோட நிதி நிலைய ஆழமா ஆய்வு செஞ்சு அவங்களுக்கு எங்க முதலீடு செய்யலாம், எப்படி வரிய மிச்சப்படுத்தலாம்னு ஆலோசனை கொடுப்பாரு. அதாவது கணக்கு பாக்குற வேலையிலேந்து நிதி ஆலோசனைன்ற உயர்மட்ட வேலைக்கு அவர் மாறுறாரு. இது வரலாறுல நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு விஷயம்தான். கம்ப்யூட்டர் வந்தப்போ டைபிஸ்ட் வேலைகள் குறைஞ்சது உண்மைதான். ஆனா அது சில ஆயிரம் வேலைகள் தான். பதிலுக்கு இன்னைக்கு கோடிக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்கற பல ட்ரில்லியன் டாலர் மதிப்புள்ள ஒரு பெரிய சாஃப்ட்வேர் துறையை அது உருவாக்குச்சு. ஏஐயால் உருவாக போற துறை இதை விட பெரியதா இருக்கலாம்.
நீங்க சொல்ற அந்த கணினி உதாரணம் தான் இங்க இருக்கிற பெரிய தப்பு.
ஏஐயா கணினியோட ஒப்பிடவே முடியாது. கணினி நம்மளோட உடல் உழைப்பையும் சில எளிய மன உழைப்பையும் குறைச்சது. ஆனா ஏஐ மனுஷனோட அறிவாற்றலையே குறிவைக்குது. யோசிக்கிறது, எழுதுறது, படம் வரையறது, ஏன் கோடிங் எழுதுறது வரைக்கும் அது செய்யுது. இது முன்னாடி வரலாறுல நடக்காத ஒரு விஷயம். நீங்க சொல்ற மாதிரி வேலைகள் மாறுதுங்கிறது ஒரு மென்மையான வார்த்தை. பல கீழ்மட்ட நடுத்தர வேலைகள் மாறல, அது முற்றிலுமா காணாம போகுது. ஒரு தொழிற்சாலையில இருந்த நூறு தொழிலாளர்களோட வேலையை ஒரு ரோபோ செய்யும்போது அந்த நூறு பேரும் வேலை இழக்கிறாங்க. அவங்க வேலை மாறல, இதுதான் உண்மை. ஏஐ ட்ரெயினர், ப்ராம்ப்ட் இன்ஜினியர்னு புதுசா சில வேலைகள் வருதுதான். ஆனா ஏஐயால பறிபோற கோடிக்கணக்கான வேலைகளுக்கு இது ஈடாகுமாங்கிறது ஒரு பெரிய கேள்விக்குறி. ஏஐய வெறும் உதவியாளர்னு சொல்றது அதோட உண்மையான திறனை குறைச்சு மதிப்பிடுறதுக்கு சமம். அது வந்து தன்னிச்சையா முடிவெடுக்கிற திறனை நோக்கி ரொம்ப வேகமா வளர்ந்துகிட்டு இருக்கு.
நீங்க புது வேலைகள்னு சொன்னீங்க பாருங்க, அங்கிருந்து ஆரம்பிக்கலாம். அந்த புது வேலைகளோட தன்மையையும் தரத்தையும் பத்தி பேசுவோம். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஏஐ எத்திக்ஸ் ஆஃபீஸர் இல்ல ஆட்டோமேஷன் ஆர்கிடெக்ட்னு ஒரு வேலை இருக்கும்னு யாராவது நினைச்சு பார்த்திருப்பாங்களா? ஆனா இன்னைக்கு அது பெரிய சம்பளத்துல முக்கியமான பதவிகளா இருக்கு. இது திறமை உள்ளவங்களுக்கு ஒரு பொன்னான வாய்ப்பு. இந்தியால ஐடி, வங்கி, சுகாதாரம்னு பல துறைகள்ல மனுஷனும் ஏஐயும் சேர்ந்து வேலை பார்க்கறது தான் எதிர்காலமா இருக்கு. ஒரு டாக்டர் கேன்சர் கட்டிய கண்டுபிடிக்கிற படங்களை ஆய்வு செய்ய ஏஐய பயன்படுத்தலாம். மனுஷ கண்ணுக்கு தப்புற சின்ன விஷயத்த கூட ஏஐ கண்டுபிடிச்சு சொல்லும். ஆனா கடைசி முடிவு, அதாவது என்ன சிகிச்சை கொடுக்கணும், நோயாளிகிட்ட எப்படி பேசணுங்கிறதையெல்லாம் அந்த டாக்டர் தான் தீர்மானிப்பார். இங்க ஏஐ டாக்டரோட திறமையை அதிகப்படுத்துதே தவிர அவரை வேலையை விட்டு அனுப்பல.
மன்னிக்கணும், இந்த வாதத்தை நான் ஏத்துக்கல. நீங்க சொல்ற ஏஐ எத்திக்ஸ் ஆஃபீஸர் மாதிரி வேலைகள் சமூகத்துல ஒரு சதவீதம் பேருக்கு கூட கிடைக்காது. அதுக்கு ரொம்ப உயர்வான சிறப்பு திறன்கள் தேவை. பல வருஷமா ஒரே வேலையை செஞ்சு பழகின ஒரு நாப்பத்தஞ்சு வயசு அக்கவுண்டன்ட்டால திடீர்னு ஒரு புது டெக்னாலஜியை கத்துக்கிட்டு அந்த மாதிரி உயர் பதவிக்கு வர முடியுமா? இது ஒரு மிகப்பெரிய திறன் இடைவெளியை, அதாவது ஸ்கில் கேப்பை உருவாக்குது. ஒரு பக்கம் டெக்னாலஜி தெரிஞ்சவங்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பளம், ஆட்கள் பற்றாக்குறை. மறுபக்கம் கோடிக்கணக்கான மக்கள் வேலையில்லாம திண்டாடுற நிலைமை. இதுதானே நடக்க போகுது. அதோட நீங்க பெருமையா சொல்ற சில புது வேலைகள், உதாரணத்துக்கு டேட்டா லேபிளிங்கிற வேலையை எடுத்துக்குவோம். ஏஐக்கு படங்களை காட்டி இது பூனை, இது நாற்காலின்னு சொல்லிக் கொடுக்கிற வேலை. இது கிட்டத்தட்ட ஒரு டிஜிட்டல் கூலி வேலை மாதிரி. குறைஞ்ச சம்பளம், எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாத சலிப்பான வேலை. இது ஒரு புது டிஜிட்டல் பிளவு தானே உருவாக்கும். டெக்னாலஜி தெரிஞ்சவங்க இன்னும் பணக்காரங்க ஆவாங்க, தெரியாதவங்க இன்னும் பின்தங்கி போவாங்க.
சமூக ஏற்றத்தாழ்வு ஒரு முக்கியமான பிரச்சனை தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்கான தீர்வு டெக்னாலஜியை எதிர்க்கிறதுல இல்ல, மனுஷனோட தனித்துவமான திறன்களை நம்ம இன்னும் சரியா புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு.
பாருங்க, ஏஐ எவ்வளோ புத்திசாலியா இருந்தாலும் அதால மனுஷங்க கிட்ட இருக்கிற சில முக்கியமான விஷயங்களை ஒருபோதும் கத்துக்க முடியாது. பச்சாதாபம், அதாவது மத்தவங்களோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிற திறன், தார்மீகமா ஒரு முடிவு எடுக்கிறது, ஒரு டீமுக்கு தலைமை தாங்கிறது, உண்மையான புரிதலோட ஒரு சூழலை எடை போடுறது, இதெல்லாம் மனுஷனுக்கு மட்டும்தான் சாத்தியம். ஒரு கஸ்டமர் கோவமா போன்ல கத்தும்போது அவரோட வார்த்தைகளுக்கு பின்னாடி இருக்கிற விரக்திய புரிஞ்சுக்கிட்டு ஆறுதல் படுத்த ஒரு மனுஷனால தான் முடியும். ஒரு ஏஐ பாட் உங்கள் பிரச்சனைக்கு வருந்துகிறோம்னு ஒரு மெசேஜ் அனுப்பும், அவ்வளோதான். அந்த மனித தொட்டுதல் தேவைப்படுற எந்த வேலையையும் ஏஐ முழுசா எடுத்துக்கவே முடியாது.
மனிதனுக்கு மட்டுமே உரியவேன்னு நாம நினைக்கிற அந்த எல்லைக்கோடு ஒவ்வொரு வருஷமும் சுருங்கிட்டே வருதுங்கிறத நீங்க கவனிக்க தவறுகிறீங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு அழகான ஓவியம் வரையறதோ ஒரு கவிதை எழுதுறதோ மனுஷனுக்கு மட்டும்தான் முடியும்னு நினைச்சோம். இன்னைக்கு மிட் ஜேர்னி, சாட் ஜிபிடி அதை அசால்ட்டா செய்யுது. முகபாவனைகளை புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தர் சந்தோஷமா இருக்கிறாரா சோகமா இருக்கிறாரான்னு கண்டுபிடிக்கிற சென்டிமெண்ட் அனாலிசிஸ் ஏஐ எல்லாம் வந்துடுச்சு. சிக்கலான தர்க்க ரீதியான முடிவுகளை கோடிக்கணக்கான டேட்டாவை வச்சு மனுஷங்களை விட வேகமா துல்லியமா அதால எடுக்க முடியுது. அதனால இந்த மனிதனுக்கு மட்டுமே உரிய திறன்கள்ங்கிற வாதத்தை மட்டுமே நம்பிட்டு இருக்கிறது ஒரு புயல் வரும்போது மணல் வீடு கட்டுற மாதிரி. இன்னைக்கு நமக்கு சாத்தியமில்லைன்னு தோன்ற பல விஷயங்கள் அடுத்த அஞ்சு வருஷத்துல ஏஐக்கு சாதாரண விஷயமா இருக்கலாம். நாம நமக்கு பாதுகாப்பா உருவாக்குற இந்த எல்லைகளை டெக்னாலஜி ஒவ்வொரு நாளும் தாண்டிட்டு தான் இருக்கு.
நான் டெக்னாலஜியோட வளர்ச்சிய புறக்கணிக்கல, அதுக்கு நாம எப்படி தயாராகணும்னு தான் சொல்றேன். இங்க தான் ஒவ்வொரு தனிநபரோட பொறுப்பும் வருது. ஒரு பிரபலமான மேற்கோள் இருக்கு. ஏஐ உங்களை வேலையை விட்டு நீக்காது, ஏஐய பயன்படுத்தும் ஒருவர் அதை பயன்படுத்தாத உங்களை வேலையை விட்டு நீக்குவார். இதுதான் யதார்த்தம். டெக்னாலஜியை கண்டு பயந்து ஓடுறத விட்டுட்டு அதை எப்படி நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம்னு பார்க்கணும். நான் ஒரு எழுத்தாளர்னா சாட் ஜிபிடியை வச்சு எப்படி வேகமா யோசனைகளை உருவாக்கலான்னு கத்துக்கணும். நான் ஒரு மார்க்கெட்டிங் மேனேஜர்னா ஏஐ கருவிகளை வச்சு எப்படி வாடிக்கையாளர்களை இன்னும் நல்லா புரிஞ்சுக்கலான்னு பார்க்கணும். இது ஒவ்வொருத்தரும் தங்களை மேம்படுத்திக்க வேண்டிய காலகட்டம். கார் வந்தப்போ குதிரை வண்டி ஓட்டுனவங்க கார் ஓட்ட கத்துக்கிட்ட மாதிரி நாமளும் இந்த மாற்றத்துக்கு தயாராகணும்.
நீங்க சொல்றது ஒரு ஒரு இலட்சியவாத பார்வை. இதை இப்படி தனிநபர் பொறுப்புன்னு சுருக்கிறது இந்த பிரச்சனையோட தீவிரத்தையே குறைச்சிருது. ஆமாம், தனிநபர்கள் தங்களை தகுதிப்படுத்திக்கணும். ஆனா இந்த மாற்றத்தால பாதிக்கப்பட போற கோடிக்கணக்கான தொழிலாளர்களுக்கு திரும்ப பயிற்சி கொடுக்கறது, அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கறது யாருடைய கடமை? அது சமூகத்தோட, அரசாங்கத்தோட கூட்டு பொறுப்பு இல்லையா? ஒரு ஐம்பது வயசு லாரி டிரைவர் தானோட்டி கார்கள் வந்ததால வேலை இழக்கிறாருன்னு வச்சுப்போம். அவரை போய் நீங்க ஏஐ கோர்ஸ் படிச்சுட்டு வாங்கன்னு சொல்றது எவ்வளோ அபத்தமானது. எல்லோராலையும் அவ்வளோ சுலபமா தங்களை மேம்படுத்திக்க தேவையான நேரமோ பணமோ வாய்ப்புகளோ இருக்காது. வாய்ப்புகளை பற்றி மட்டுமே பேசிட்டு அதனால ஏற்படுற வலிகளை, ஆபத்துகளை புறக்கணிக்கிறது முழுமையான பார்வை இல்ல. இதுக்கு ஒரு பெரிய சமூக கட்டமைப்பு ரீதியான தீர்வு தேவை. சமூக கட்டமைப்பு நிச்சயம் தேவை, நான் அதை மறுக்கல. ஆனா அரசாங்கம் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கலாமே தவிர
அதை பயன்படுத்திக்கிற மனநிலை தனிநபர்கிட்ட இருந்து தான் வரணும். பாருங்க, ஏஐ ஒரு தவிர்க்க முடியாத சக்தி வாய்ந்த தொழில்நுட்பம். அதை ஒரு பூதமா பார்க்காம மனுஷனோட திறமைய பன்மடங்கு பெருக்கிற ஒரு கருவியா பார்க்கணும். ஆமா, அது சில வேலைகளை இல்லாம ஆக்கும், பல வேலைகளோட தன்மைய மாத்தும். ஆனா அதே நேரத்துல அது நம்ம கற்பனை கூட பண்ண முடியாத அளவுக்கு புது தொழில்களையும் புது வேலைகளையும் உருவாக்கும். மாற்றத்தை கண்டு நம்ம பயப்படாம அதை ஏத்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம தகுதிப்படுத்திக்கிட்டா இது மனிதகுலத்துக்கு மிகப்பெரிய நன்மைகளை தரும் ஒரு பரிணாம வளர்ச்சியா தான் இருக்கும்.
மான சமூக ஏற்றத்தாழ்வுகளையும் நாம ஒருபோதும் குறைச்சு மதிப்பிடக்கூடாது. எதிர்காலத்தோட பிரகாசமான பக்கத்தை பத்தி பேசும்போது இந்த மாற்றத்தால நசுக்கப்பட போற நிகழ்கால தொழிலாளர்களோட உண்மையான சவால்களையும் நாம கவனமா பார்க்காம வர முடியாது. வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு மட்டுமே குவிந்து விடாம அதோட பலன்கள் சமுதாயத்துல எல்லாருக்கும் போய் சேருதான்னு நாம உறுதி செய்யணும். அதுக்கான சரியான கொள்கைகளையும் தொழிலாளர் பாதுகாப்பு சட்டங்களையும் உருவாக்காம வெறும் டெக்னாலஜியை கொண்டாடுறது ரொம்ப பெரிய ஆபத்துல முடியும்.
அப்போ செயற்கை நுண்ணறிவுங்கிறது ஒரு வாய்ப்பா இல்ல ஆபத்தாங்கிற கேள்விக்கு ஒரே பதில் இல்லைன்னு தெளிவா தெரியுது.
ஆமாம், அதோட தாக்கம் எப்படி இருக்குங்கிறது நாம ஒரு சமூகமா அதை எப்படி கையாள்றோம், வடிவமைக்கிறோம், ஒழுங்குபடுத்துறோங்கிறதுல தான் இருக்கு. இது பத்தி இன்னும் ஆழமா விவாதிக்கவும் ஆராயவும் நிறைய விஷயங்கள் இருக்கு.